ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாழ்க வளமுடன். உங்களிடம் பேசிக்கொண்டிருப்பது உங்கள் அன்பு தோழி ஜீவிதா முருகன். நாம் எல்லோருமே சாமி கிட்ட எனக்கு இதை கொடு அதை கொடு அப்படின்னு வேண்டிக் கொள்கின்றோம் இல்லையா? நமக்கு தேவை ஏற்படும் போது தான் பக்தி ஒன்று நமக்கு பிறக்கும். ஒரு எதிரி உங்களை துரத்தி கொண்டே வருகின்றான். அவனிடமிருந்து நீங்கள் தப்பிக்க அவனை விட வேகமாக ஓடுகிறீர்கள். அந்த எதிரி உங்களை விட பலசாலி, உங்களை விட மிக வேகமாக ஓடி வருகின்றான். அவன் ஈவிரக்கமற்றவன், பாவம் புண்ணியம் பார்க்க மாட்டான், கெஞ்சி கேட்டாலும் விடமாட்டான் என்பது உங்களுக்கு தெரியும். ஏற்கெனவே அவன் உங்கள் உறவினர்கள், நண்பர்கள் பலரை படாத பாடுபடுத்தியிருக்கின்றான், தொல்லை கொடுத்திருக்கின்றான் என்பதையும் நீங்கள் அறிவீர்கள். இந்த சூழ்நிலையில் அவனிடமிருந்து தப்பிக்க நீங்கள் முயன்றாலும் அவன் உங்களை மிகவும் நெருங்கிவிட்டான். உங்களை அப்படியே கொத்தாக பிடித்து தலைக்கு மேலே தூக்கப் போகின்றான் என்பது உண்மை. இனி அவ்வளவுதான் என்பது போல நடுநடுங்கி திகைத்து நிற்கிறீர்கள். அந்த நேரத்தில் உங்கள் முன் ஒரு பலசாலி நிற்கின்றார். அவர் உங்களை துரத்தி வந்தவனை விட மிகப்பெரிய பலசாலி. அவர் வாஞ்சையோடு உங்களை பார்த்து, பயப்படாதே, யாமிருக்க பயமேன், உன்னை காப்பாற்றுகிறேன் என்று சொல்கிறார். அந்த நிலையில் அவர் கூறியதை கேட்டதும் எப்படி இருக்கும்? அப்பாடா என்று கை எடுத்து கும்பிடு போடுவீர்கள், நிம்மதி அடைவீர்கள். எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு நிலையில் ஒரு எதிரி துரத்தி கொண்டு இருக்கின்றான். நாம் எல்லோரையுமே துரத்தி கொண்டு வருகின்றான். ஆனால் அந்த எதிரியை விட பல மடங்கு பலசாலியாய் இருக்கின்றார் நம்மை காப்பாற்ற வந்திருப்பவர். அவர் அன்பானவர், நமக்கு பிரியமானவர். நாம் அவரை நேசிக்காவிட்டாலும் நமக்கு கருணையோடு உதவக்கூடியவர். நம்மை துரத்தும் எதிரியை தம்மால் வீழ்த்த முடியும் என்பதை அவர் பல முறை பலரிடம் காண்பித்திருக்கிறார். அந்த பலசாலி வீரர் யார் தெரியுமா? அவர் தாங்க இறைவன். நம்மை துரத்தும் அந்த எதிரிகள் யார் தெரியுமா? நம் வாழ்வில் நிகழும் துன்பம், துயரம், கஷ்டம், பயம் போன்ற துயர தொல்லைகள் தாங்க அவைகள் எல்லாம். அந்த எதிரியிடம் இருந்து தப்பித்து கொள்ள வேண்டுமானால் இறைவனிடம் நாம் சரணடைய வேண்டும். இறைவன் இரக்கமுள்ளவன். இவன் மனிதனுக்கு இறுதியாக ஒரு வாய்ப்பையும் தருகிறான். அதை மனிதனே உணர வேண்டும் என்றும் எதிர்பார்க்கின்றான். உணர்ந்தவனுக்கு உய்வு, உணராதவனுக்கு தோய்வு. அதுதான் சரணாகதி. இறைவன் சர்வ வல்லமை பொருந்தியவர். நாம் எதை கேட்டாலும் எவ்வளவு கேட்டாலும் கொடுக்கும் சக்தி படைத்தவர். நாம் ஒவ்வொருவரும் அவரவர் தேவைக்கேற்ப கடவுளிடம் பிரார்த்தனை செய்கின்றோம். நாம் வேண்டுவதை அனைத்தையும் கடவுள் நமக்கு செய்து தருவார் என்று நம்புகின்றோம். நாம் இறைவன் மீது அன்பும் பக்தியும் வைத்து சரணடைந்து விட்டால் போதுங்க.
அவன் நமக்கு ஏற்படும் இன்னல்கள் எல்லாம் துடைத்து விடுவான். அவன் அருள் நம் மீது பட்டால் நமக்கு ஏற்பட்ட மலை போல் துயரம் எல்லாம் பனி போல மாறிவிடும், விலகியும் விடும். நமக்கு எது செய்ய வேண்டும், எது செய்யக்கூடாது என்று நம்மை படைத்த இறைவனுக்கு மட்டுமே வெளிச்சம். அவர் நாம் வேண்டியதை விட அதிகமாகவும் சிறந்ததாகவும் நிச்சயம் செய்து தருவார் என்பது சத்தியம். அவர் எதை கொடுத்தாலும் எவ்வளவு கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்வதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். இறை வழிபாடு என்பது, இறைவா எனக்கு இது தேவை, எது தேவையில்லை என்பது எனக்கு தெரியாது, அனைத்தையும் அறிந்தவன் நீ, எனக்கு எது நடந்தாலும் அது உன்னால் தான் நடக்கிறது, அது பலன் அனைத்தும் உனக்கே சமர்ப்பணம் என முழு மனதோடு ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை செய்து இறைவனிடம் சரணடைய வேண்டும். அவ்வாறு செய்தால் கடவுளின் அனுகிரகமும் அருளும் எப்பொழுதும் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நாயென நீ என வேறில்லை நன்னுதல் ஊனென ஊனுயிர் என உடனின்று வானென வானவர் நின்று மனிதர்கள் தேனென இன்பம் திளைக்கின்ற வாரே என்ற திருமந்திர பாடலில் நான் என்பதும் நீ என்பதும் நன்கு ஆய்ந்தால் வேறு வேறு இல்லை, இரண்டுமே சிவனே என்று பொருள் கூறுகிறார் திருமூலர். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், தன்னிடம் சரணாகதி அடைவோரை இறைவன் கைவிடுவதில்லை என்பது சத்தியமான உண்மை. எத்தகைய வினை பயன்கள் இருப்பினும் தானே கதி என்று தன்னிடம் அடிமைப்பட்டு கிடப்போரை அவன் கை கொடுத்து மீட்பதும் நிச்சயம், அது சத்தியம். தன் முன் யாசிப்பவர்கள் எல்லோருக்கும் மனம் மகிழ்ந்து அவர்கள் கேட்பதை கொடுக்க தயாராக இருக்கின்றான் இறைவன். நாமே இறைவனிடத்தில் கோடை காலத்தில் கம்பிளியும் குளிர்காலத்தில் ஐஸ்கிரீமும் கேட்டு கையேந்தி நின்று கொண்டிருக்கிறோம் அல்லவா? சிந்திப்போம், செயலாற்றுவோம். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.